காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோல்விக்கு இது தாங்க காரணம், இவங்க தாங்க காரணம், கண்டிப்பாக எங்களை மன்னிச்சிடுங்க. இந்த தப்பை மட்டும் நாங்கள் பண்ணாமல் இருந்தால் இந்த போட்டி நாங்கள் வெற்றி பெறு வெற்றி பெற்றிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஒரு நாள் போட்டி முந்நூறு ரன் அதிரடியாக இந்திய அணி சேஸ் பண்ணி வெற்றி பெற்றாங்க, ஒரு வரலாற்று சாதனை படைத்து. அது தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி கேப்டன் மிச்சல் சாந்தனர் ஓப்பனாக அவங்களோட தோல்வி குறித்து ஓப்பனாக பேசியிருக்காரு. இந்திய அணி எங்களை கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் பழி வாங்கிய தீர்வுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முந்நூறு ரன் இந்திய அணி நாற்பத்தி ஒம்பது ரன் வித் நாற்பத்தி ஒம்பது ஓவர்லேயே சேஸ் பண்ணாங்க. கேஎல் ராகுல் செமையாக சிக்ஸ் அடித்து முடிச்சார். அந்த தோல்வி குறித்து மிச்சல் சாந்தனர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, நான் இப்போதைக்கு இன்ஜுரியில் இருக்கேன், கண்டிப்பாக இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் நான் கம்பேக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் முதல் ஒரு நாள் போட்டியில் நான் இல்லாதது ரொம்ப வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணியோட வெற்றிக்கு காரணமாக நாங்கள் கடைசியாக விட்டு இரண்டு கேட்ச், ஹர்ஷித் ராணா கேட்ச் நாங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக குரூஷியலாக இருந்திருக்கும். அந்த ரெண்டு ஒரு கேட்ச் விட்டதுனால தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்பு முனையாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அணி பவுலர்கள் ரொம்ப போராடினாங்க. இந்த பிச்சுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரன் அடிச்சு தான் நாங்கள் வின் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறோம். ஏன்னா முந்நூற்றி ஐம்பது ஒரு நல்ல ஸ்கோராக இருந்துச்சு இந்த பிச்சில். ஆனால் முந்நூறு தான் அடித்தோம். அடுத்த வாட்டி எங்கள் பேட்டிங் நாங்கள் கொஞ்சம் சரி செஞ்சுன்னு கண்டிப்பாக அடுத்த போட்டியில் இந்திய அணியை நாங்கள் பழி வாங்கி தீருவோம். ஏன்னா அடுத்த போட்டி எங்களுக்கு வாய்வா சாவா போட்டி. அடுத்த போட்டி நாங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் இந்த சீரீஸில் இருக்க முடியும். தோத்தா இந்த சீரீஸை விட்டு நாங்கள் போயிடுவோம். இந்தியாவில் வந்து இருக்குது நாங்கள் டி டுவெண்ட்டி சீரீஸை வெற்றி சாரி ஓடிஐ சீரீஸும் டி டுவெண்ட்டி சீரீஸும் வெற்றி பெறத்துக்கு தான். அதனால் நாங்கள் கண்டிப்பாக உழைச்சி இருக்கோம். இன்னும் இனிமேல் எங்கள் ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த ரெண்டு போட்டியும் நாங்கள் தாங்க வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் சாந்தனர் பார்த்தீங்கன்னா தலைவன் நியூசிலாந்து அணி கேப்டன் பட் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. ஓகேங்க, கரெக்டுங்க. அவர் ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டியில் இல்லை, ஆனால் அவருக்கு இன்ஜுரினால் இல்லை. இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் கண்டிப்பாக வரதா சொல்லியிருக்காரு. நியூசிலாந்து அணி கண்டிப்பாக நல்லா போராடினாங்கன்னு சொல்லாங்க. அவர் சொன்ன ஒரு வேல்யூடான பாயிண்ட்டு, ஹர்ஷித் ராணாவோட ரெண்டு கேட்ச் ஒன்று விட்டாங்க, அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேட்டிங் பேட்டிங்கில் ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது ரன் அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு முதல் ஒரு நாள் போட்டி இந்திய அணி செமையான ஒரு வெற்றி பெ பெற்றிருக்காங்க. இது தொடர்ந்து அடுத்து ரெண்டு போட்டியில் ஒன்று வெற்றி பெற்றால் போதும், இந்திய அணி சீரீஸை வென்றுவாங்க. அதனால் ஒரு முக்கியமான ஒரு போட்டி நோக்கி போயிட்டுருக்கோம். நாளைக்கு இரண்டாவது ஒரு நாள் போட்டி தொடங்க போதுங்க. அதில் இந்திய அணி மேக்ஸிமம் ஒரே பிளேயிங் லெவல் தான் வரும். நியூசிலாந்தில் சில பல சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா மிச்சல் சாந்தனர் கம்பேக் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் வேலூர், நம்ம வேலூரை சேர்ந்த ஒரு நியூசிலாந்து பிளேயரு, பூர்வீகம் அவரது தமிழ்நாட்டில் வேலூர், ஆனால் நியூசிலாந்தில் விளையாடுறாரு ஒரு ஸ்பின்னர். அதனால் கண்டிப்பாக அவர் அடுத்த போட்டியில் இருப்பாரா சொல்லிட்டு எதிர்பார்க்கணுங்க. ஏன்னா சாந்தனர் வந்தார்னா அவர் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வேலூர்லேருந்து ஒரு பையன் நியூசிலாந்து போயிட்டு திருப்பி நம்ம இந்தியாவுக்கு எதிராக விளையாடுறாரு, அது குறித்து உங்களோட கருத்து. இரண்டாவது ஒரு நாள் போட்டி யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.